Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டெல்லி சிக்னல் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. மகாராஷ்டிரா, உத்தரகாண்ட் இந்த தேர்தல்லாம் முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சசிகலா பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவை கூட்டுறதுக்கான தயார் நிலையில் இருக்காங்க. ஸோ அவைத்தலைவர் அனுமதி இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவை கூட்ட முடியுன்ற ஒரு சூழ்நிலை அதிமுகவில் இருக்கு. அவைத்தலைவருக்கு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பதவி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா எப்படியாவது தமிழ் ஹுசேன்ல தம்ம அணிக்கு கொண்டு வந்துடணும்னு சொல்றதுல சசிகலா மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ சசிகலா பார்த்தீங்கன்னா இந்த கொடநாடு விஷயம் பேசினது வந்து திவாகர் டென்ஷன் ஆயிட்டார். அதாவது எடப்பாடி பழனிசாமி சசிகலா ஆஃப் பண்ணணும்னா திவாகரை வச்சு தான் ஆஃப் பண்ணுவார். சசிகலா பார்த்தீங்கன்னா திருச்சி மாநாட்டுக்கு கூட போகிறதா இருந்துச்சு, அதை நிப்பாட்டினதே திவாகர்னு தான் சொல்கிற மாதிரி வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு. நம்ம தெரியும் சசிகலா பார்த்தீங்கன்னா பேசும்போது வெண்மதின்னு சொல்கிறவங்க பின்னாடி ரியாக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ சசிகலா மேலே இருக்க கோவத்தை பார்த்தீங்கன்னா வெண்மதிகிட்ட காமிச்சிருக்கார் திவாகர். நீ பண்ண ரியாக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வந்து டம்மியாக டம்மியாக பேட்டி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு, எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி காட்டு கத்தி கத்திருக்காரு. வெண்மதியும் பார்த்தீங்கன்னா சின்னம்மா சசிகலாட்ட சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி வந்து திட்டிட்டாருன்ற மாதிரி. சசிகலாவுக்கும் திவாகருக்கும் அப்புறம் பேச்சு வந்து ஃபோனில் பேசும்போதே கொஞ்சம் வந்து கான்வர்சேஷன் போயிருக்குன்றாங்க. கொஞ்சம் வந்து சண்டை மாதிரி முரண்பாடு மாதிரி வந்து தெரிஞ்சிருக்கு. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக பேசியிருந்தவங்க திடீர்னு எதுக்கு சண்டை வருதுன்னா இந்த கொடநாடு விஷயம். கொடநாடு விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு சசிகலா இழுக்கக்கூடாது, ஏன்னா சசிகலா பேசினா மிகப்பெரிய லெவலில் தொண்டர்களிடையே பார்த்தீங்கன்னா சலசலப்பு ஏற்படும். ஸோ எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா அதை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. அது திவாகர் மூலமாக வந்து நடக்குன்ற ஒரு எதிர்பார்ப்புக்கு. ஆனால் திவாகர் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலில் சசிகலா தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருந்தாலும் அதை மீறி பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு. இந்த கொரோனா குற்றவாளி யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட வேண்டும் சொல்லிட்டு சசிகலா சொன்னது. சுற்றுப்பயணம் போது பார்த்தீங்கன்னா இது ஒரு அஸ்திரமா எடுக்க போறாங்க. சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கொடநாடு விஷயம் சசிகலா எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சசிகலா ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒன்றிணை எல்லாருமே ஒன்றிணையணும், பிரிஞ்சு சொல்றாங்களா வரணுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து இப்போ எடுத்திருக்காங்க. அப்போ ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காரு, அதிமுக காட்டி நான் என்ன தியாகம் வேணா பண்ண ரெடியா இருக்கேன். இதுக்கு அர்த்தம் என்னன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் கூட ஏத்துக்கிறேன்ற அளவுக்கு போயிட்டாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சேர்க்கிற மாதிரி இல்லை. அதை முகம் தெரிஞ்சவங்கள பார்த்தீங்கன்னா அதிமுக சேர்க்கிற மாதிரியே இல்லை. இப்போ சசிகலா எல்லாம் கொஞ்சம் பாப்புலர் ஆனவங்க, அதிமுக தங்கள் கண்ட்ரோலில் வச்சிருந்தவங்க. அதே மாதிரி ஓபிஎஸும் சேர்க்கிற மாதிரி இல்லை. டிடிவி தினகரன் அவர் தனி கட்சியா இருக்கிறனால பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா வந்த அப்புறம் தான் டிடிவி தினகரன் பேச்சு. அப்ப இருக்க போது பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு சொல்லுவாங்கன்னா திருநாவுக்கரசை கூப்பிடுறாங்க. திருநாவுக்கரசர் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு எதிராக செயல்பட்டவர். திருநாவுக்கரசு அதிமுக இருந்தவர், அப்புறம் அம்மா கூட சண்டை போட்டு புது கட்சி ஆரம்பிச்சாரு. அப்புறம் பாஜக போனாரு, பாஜக இருந்து காங்கிரஸ் போனாரு. இப்ப காங்கிரஸ்லயும் பெரிய லெவலில் அவருக்கு அங்க மதிப்பு இல்லை. ஸோ நாங்கள் துணை பொதுச்செயலாளர் பதவி தரோம் வாங்கண்ணேன்ற மாதிரி வந்து திருநாவுக்கரசு கூப்பிடுறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அவங்க சமூகத்தை சார்ந்தவங்க. அவங்க ரீப்ளேஸ்மெண்டா தென் மாவட்டங்கள்ல களமிறக்கி உள்ளான்ற ஒரு எண்ணத்துல இருக்காரு. ஆனா நான் பேச்சுக்கு தானே பொதுச்செயலாளர், எல்லாமே நீங்க சொல்றதை கேட்கிறேன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திருநாவுக்கரசுட்ட இறங்கி போயிட்டான்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டு இருக்கு.
ஸோ திருநாவுக்கரசரை சேர்க்கிற இருக்கிற மனப்பக்குவம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதுக்கு ஓபிஎஸ்ஸை சேர்க்கிற மனப்பக்குவம் இல்லை? ஓபிஎஸ்ஸை நான் ஏற்றுக்கிறேன், எந்த தியாகம் வேணா பண்ண ரெடியான்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை இணைக்கிறதுல எந்த ஒரு தயக்கம்ன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குல்ல. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க, அம்மாவுக்கு விசுவாசமாக செயல்பட்டவங்களுக்கு பெரிய லெவலில் பதவி இல்லை. குறிப்பிட்டு ஓபிஎஸ், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் ஓபிஎஸ். அப்படி அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவருக்கு பெரிய பதவி இல்லை, முக்கியத்துவம் இல்லை. ஆனால் அம்மாவை எதிர்த்தவங்களுக்கு நிறைய பேர் பதவியா? ஏன்னா அம்மாவை எதிர்த்தவர் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர், அவருக்கு பதவியான்ற மாதிரி தொண்டர்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.